அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நம்ம இப்போ கல்யாண வீட்டு ரசப்பொடி எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு டம்ளர் சீரகத்தை நம்ம இப்போ எடுத்துருக்கோம். அதை லேசாக வறுத்துக்க போகிறோம். இதை நம்ம இப்போ லேசாக வறுத்துக்கிட்டால் போதும். அதையே இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறோம். அடுத்தது மிளகு எடுத்துக்க போகிறோம். நம்ம சீரகம் எடுத்த அளவுலேயே பாதி அளவு மிளகு எடுத்திருக்கேன். அதை நம்ம இப்போ லேசாக இதே மாதிரி வறுத்துக்க போகிறோம். மிளகை நம்ம இப்போ வறுத்துக்கிட்டோம். ரொம்ப அதெல்லாம் வேண்டியது இல்லைங்க, சும்மா சும்மா அது. அடுத்தது நம்ம மல்லி எடுத்திருக்கோம். நம்ம மிளகு எடுத்ததை விட மல்லி கொஞ்சம் கம்மியாக எடுத்து அதே மாதிரி வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு மல்லியை வறுத்தா போதும். நம்ம அடுத்தது நம்ம துவரம்பருப்பை சேர்த்துக்கிறோம். மல்லி எடுத்த அளவே தான் துவரம்பருப்பு எடுத்துக்கணும். இந்த துவரம்பருப்பு எதுக்கு நம்ம சேர்த்துறோன்னா பருப்பு ரச ஃப்ளேவர் நமக்கு இதில் கிடைக்கும். அதனால் நம்ம இந்த துவரம்பருப்பை நீங்கள் இதே மாதிரி லேசாக லேசாக வறுத்துக்கணும். லேசாக இதை வறுத்து நம்ம இதில் சேர்த்திக்கணும். பருப்பு ரசம் ஃப்ளேவர் நமக்கு இதில் கிடைக்கும். உடம்புக்கும் நல்லது பருப்பு நம்ம சேர்த்துறதுனால. கடைசியாக நம்ம இதில் வரமிளகா சேர்த்திக்க போகிறோம். இதில் நான் வந்து ஒரு அளவு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக தெரியணுன்னா ஒரு 100 மிளகாய் இதுக்கு சேர்த்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம இதையும் இப்போ நம்ம லேசாக வறுத்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு தான் போட்டிருக்கேன் மிளகா. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. இதில் நம்ம 2 கல்லுப்பு சேர்த்திக்கிறோம். காந்தல் வராமல் இருக்கிறதுக்காக 2 கல் உப்பு இதில் சேர்த்து நம்ம வறுத்துக்கிறோம். நம்ம கடைசியாக இதில் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறோம்.
இப்போ கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கிறேன். இதில் நல்லா கழுவி காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ கருவேப்பிலையை இதில் வறுத்து சேர்த்துக்கிறோம். இப்போ வெந்தயத்தை லேசாக வறுத்து சேர்த்துக்கிறோம். வெந்தயம் வெடிச்சோன்னே நம்ம இதில் மாற்றிக்கிறோம். வறுத்தது எல்லாமே நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. கமகமன்னு இருக்குங்க நம்ம வீட்டு ரசப்பொடி. கல்யாண வீட்டு ரசப்பொடி தயாராக இருக்குது. எல்லோரும் இதை ட்ரை சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்யாண வீட்டு ரசப்பொடி தயாராக இருக்குங்க. வாசம் கமகமன்னு இருக்குது. இப்போ அந்த ரசம் நான் எப்படி வைக்கிறதும் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அதையும் நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இப்போ ரசம் வைக்கிறதுக்கு நான் இப்போ 3 தக்காளி எடுத்துருக்கேங்க. ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இதில் நீங்கள் புளி வந்து ரொம்ப கம்மியாக தான் நீங்கள் இதில் சேர்த்தணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு இதிலே சேர்த்துக்கணும்.
இரு. ம். சொல்லு.
இதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதில் 2 கடுகு போட்டு வெடிக்கிச்சதுக்கப்புறம்
ம். பூண்டு சொல்லு.
கடுகு வெடிச்சோன்னே பூண்டு நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நம்ம ரெண்டே பொருள் மட்டும்தான் இதில் சேர்த்துனா போதும். பூண்டும் பெருங்காயத்தையும் இதில் நம்ம சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க ரசப்பொடியை வீட்டில் 4 பேர்த்துக்கு தேவைன்னா இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் ரசப்பொடி நீங்கள் எடுத்தால் போதும். இதையும் நம்ம இதில் சேர்த்தி இதைய ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். கொடுத்துட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். அவ்வளவுதாங்க, நம்ம ரசம் தயாராகிடுச்சு. இதில் நீங்கள் சேர்க்க வேண்டியது பூண்டும் பெருங்காயம் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். மற்றபடி நம்ம வரமிளகா, சீரகம், மிளகு எல்லாத்துக்குமே நம்ம இந்த ரசப்பொடியில் இருக்குது. நம்ம இதை கலந்து நம்ம ரசம் வச்சுக்கிட்டா சூப்பராக அருமையாக இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லித்தழையை போட்டு ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் நம்ம ரசம் எப்படி இருக்குது. கல்யாண வீட்டு ரசம் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்டு ஹெல்த்தியாகவும் இருக்கும், எக்கனாமிக்காகவும் இருக்கும். இந்த ரசப்பொடியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா நம்ம டெய்லியும் சீரகம் மிளகு யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். நீங்கள்
சொல்லு.
இந்த ரசப்பொடி தேவைப்படுறவங்க கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எங்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.